அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறைக்கூறும் இறைத்தூதர்கள் தொடர் காணொலியில் பாகம் நூற்றி இருபத்தி ஒம்பது, நபி ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் நாலு. ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சமுதாயத்தவர்கள் அடியோடு அழிக்கப்பட்டார்கள், ஒட்டுமொத்தமாக துடைத்தெறியப்பட்டார்கள் என்பதை பற்றி ஏழாவது அத்தியாயம் தொண்ணூற்றி ரெண்டாவது வசனம், பதினோராவது அத்தியாயம் தொண்ணூற்றி ஐந்தாவது வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஷுஐபை பொய்யரென கருதியோர் அதற்கு முன் அங்கே வசிக்காதவர்களைப் போல் ஒட்டுமொத்தமாக துடைத்தெறியப்பட்டார்கள். ஷுஐபை பொய்யரென கருதியோரே நஷ்டமடைந்தவர்களாக ஆனார்கள் என்று ஏழாவது அத்தியாயம் தொண்ணூற்றி ரெண்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் அங்கே வசிக்காதவர்களைப் போல் அவர்கள் ஆனார்கள். கவனத்தில் கொள்ளுங்கள், ஸமூது சமுதாயத்தினர் இறை அருளை விட்டும் தூரமானது போல் மத்தியன்வாசிகளும் தூரமானார்கள் என்று பதினோராவது அத்தியாயம் தொண்ணூற்றி ஐந்தாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இந்த தமூது சமுதாயங்கிறவங்க சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கவுமுகள். அதில் நம்பிக்கை கொண்டவர்களை தவிர நம்பிக்கை கொண்டவர்களையும் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாமையும் அல்லாஹ் காப்பாற்றிட்டு மற்றவர்களை அழித்து என்ன காலி பண்ணான். அதிலிருந்து நம்பிக்கை கொண்டவர்களாக வந்தவர்களுக்கு அடுத்த நபிமார்கள் வர்றாங்க, இந்த ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அவர்களில் பாருங்க, ஆச்சரியமாக இருக்குது ஒவ்வொரு நபிமார்களுடைய வரலாற்றையும். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த கப்பல்லேருந்து காப்பாற்றப்பட்டவர்களை தவிர மற்ற எல்லாத்தையும் அல்லாஹ் அனுப்பிச்சிட்டான். என்ன ஈமான் கொண்ட மக்கள் தானே. அதுக்கப்புறம் அடுத்து வரக்கூடிய நபிமார்கள்ல எவ்வளவு பேரை நிராகரிக்கக்கூடியவர்களாக அவர்கள் மாறிவிட்டார்கள் என்பதை நீங்கள் சிந்திச்சு பார்க்கணும். இது தொடர்ச்சியாக ஒவ்வொரு நபிமார்கள் வரலாற்றையும் நம்ம பார்க்கும்போது பெரிய ஆச்சரியமாக இருக்குது. சுப்ஹானல்லாஹ். அடுத்து செழிப்பாக வாழ்ந்தார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். பதினோராவது அத்தியாயம் எண்பத்தி நாலாவது வசனத்தில், மத்யன் நகருக்கு அவர்களின் சகோதரர் ஷுஐபை நாம் அனுப்பினோம். என் சமுதாயமே, அல்லாஹுவை வணங்குங்கள், உங்களுக்கு அவனின்றி வணக்கத்துக்குரிய இறைவன் வேறு யாரும் இல்லை. அளவையிலும் நிறுவையிலும் குறைவு செய்யாதீர்கள். நீங்கள் நல்ல நிலையில் இருப்பதாகவே நான் காண்கிறேன். சுற்றி வளைக்கும் நாளின் வேதனை குறித்து உங்கள் விஷயத்தில் நான் பயப்படுகிறேன் என்றும் கூறுகிறார்கள். இது பதினொன்று எண்பத்தி நாலில். மேலும் பல தெய்வ நம்பிக்கை கொண்டவர்களாக அந்த மக்கள் இருந்தார்கள் என்பதை ஷுஐபே, எங்கள் முன்னோர்கள் வணங்கியதையும் எங்கள் பொருட்களில் நாங்கள் விரும்பியவாறு செயல்படுவதையும் விட்டுவிட உமது தொழுகைதான் உமக்கு கட்டளையிடுகிறதா? நீர் சகிப்புத்தன்மையும் நேர்மையும் உள்ளவராவர் அப்படின்னு சொல்லி ரொம்ப கேலியா கேலி பண்ணி அவங்கள பேசினதாக பதினோராவது அத்தியாயம் எண்பத்தி ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்போ இந்த அளவுக்கு நக்கலும் நையாண்டியும் கேலியும் கிண்டலும் செய்து நபிமார்களை புற புறக்கணித்திருக்கிறார்கள் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ்.